மகா, என்னம்மா வாங்கிட்டு வந்த?
என்னம்மா? நேற்று ஆட்டுக்கால் கேட்டில்லம்மா, கால் வாங்கிட்டு வந்தேம்மா போயிட்டு.
ஆமாம். ஆ.
கால் வந்து சின்ன காலாக இருக்கனால நாலு கால் மட்டும் தான் கிடச்சிச்சி.
ஆ.
அதனால் முட்டையும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. சிக்கன் ஒரு கிலோ, முட்டை ஒரு பத்து வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
ஆ. ஆ.
ஆ, இன்னும் கத்திரிக்காய் தான் வாங்கலை, கடை பிடிச்சின்னு வந்துட்டேம்மா.
ம்.
இப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ, சொல்லு தக்காளி.
இந்தம்மா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாம்மா. நீ குளிச்சுட்டு இருந்தனால நான் போய் காலை போய் வேக விட்டேம்மா. இந்த ஒரு ஆட்டுக்கால்
சரி சரி சரி. அதான் அதான்.
ஆட்டுக்கால் ஸ்டூ வச்சிடலாயம்மா.
ஆ, கத்திரிக்காய் போட்டு.
ஆ, கத்திரிக்காய் போட்டு ஸ்டூ வச்சுருவோம். வேக விட்டோம்மா, வெந்து சூப்பாயிருச்சு.
சரி சரி, வாங்க. ஆ.
இதை இனிமேல் நம்ம ஸ்டூ ஆக்கிடலாம்.
ஆ.
சிக்கன் ஒரு கிலோ இரநூறுவாம்மா இன்றைக்கி, இருபது ரூபா கம்மி.
ஆ.
வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. ஈரல் கிடைக்கல.
ஆமாம், அதுங்க தான் சாப்பிட மாட்டேங்குதுல்ல கால்.
ஆ, இந்தம்மா முட்டை ஒன்று ஆறுரூவாம்மா முட்டை.
சரி சரி. ஆ. அதான்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வாங்கியிருக்கிறேன்.
ம்.
கொத்தமல்லி கிடைக்கல, கருவேப்பிலை தான் கிடச்சிருக்கு. தேங்காய் கிடைக்கலம்மா.
ம்.
தேங்காவும் கத்திரிக்காயும் வாங்க போகிறேன்.
சரி.
என்னம்மா?
ஆ.
மற்றெல்லாம் அரைச்சிடலாம்.
ம்.
இதில் என்ன சும்மா இது ஒரு நாலு கால் இருக்குது, கோழியோட கால் வாங்கியிருக்கேம்மா. இப்போ என்னம்மா வைக்கலாம் குழம்பு? ஸ்டூவே வச்சிடலாமா?
ஆமாம், கத்திரிக்காய் போட்டு அதை வச்சுட்டு நீ அவனுங்களுக்கு சிக்கன் எப்பயும் போல் செஞ்சுக்க.
ஆ சரிம்மா.
முட்டையை நாளைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து கட்டுறதுக்கு வச்சுக்கலாம்.
இல்லை, இப்போ ஒன்று ஒன்று அவியல் வச்சிடறேன் முட்டை.
ஆ.
என்னம்மா? சிக்கன் சும்மா கிரேவி மாதிரி வச்சிட்றேன்.
ஆ.
அதான் ஆட்டுக்கால் ஸ்டூ வைக்கிறோம்ல, ஸ்டூ செஞ்சுக்குவோம்.
ஆ. ஆ.
என்னம்மா?
ஆ.
வாசம் வருதாம்மா?
எனக்கு ஆமாம்மா,
நல்லா வருதாம்மா?
வருது வருது.
சரிம்மா. ஆறட்டும், சூப் எடுத்துறேம்மா.
ம்.
ரொம்ப நேரம் ஓடுது.
இப்போ அவனுங்க இருந்தால் ஆள் கொஞ்சம் கொடுக்கலாம்ல அந்த சூப்பை. கால் வலிக்குது கால் வலிக்குதுன்றான்.
அதான்.
ஆ, இந்த சச்சின் பையன் கால் வலிக்குதுன்றதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்.
ஆ. ம்.
குடித்தா நல்லது. எவ்வளோ விலை விற்கிறான் பார்த்தியா திருநோண்டு காலை?
அதான் நல்லா வெட்டிட்டாங்க.
ஆ, துளியோண்டு காலை இரநூறுவான்றான் நாலு கால். இல்லை,
ம்.
அது உடம்புக்கு நல்லதை நம்ம வாங்கி செஞ்சால் சாப்பிடாட்டி தண்ணி குடிப்பான்னு பார்த்தா குடிக்க மாட்டேதுங்க.